ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு சூப்பரான ஒரு வெண்டைக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரைஸை நீங்கள் வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட பேக் பண்ணலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்து நல்லா வந்து வெண்டைக்காயில் இருக்கிற அந்த வழவழப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வந்து மீடியம் சைஸ் அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க வெண்டைக்காவை. ரொம்ப மெல்லிசாக வந்து கட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கலாம். எண்ணெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்தோடனே உருளைக்கிழங்கும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தையும் நல்லா வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு சின்ன வெங்காயம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, சீரகம், கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்குங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும்லாம் அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ ஒரு எட்டு போல் பூண்டு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒன்று வர இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு க தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் பொரியலாக வச்சு கூட சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து இதை வந்து வெண்டைக்காய் சாதமாக வந்து மாற்ற போகிறேன். ஸோ அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. சுட சுட சாதம் வடிச்சிட்டு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கும் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.